ராணி, என்ன பண்ணுற?
ஆ சொல்லுங்க. இதோ தச்சுக்கிட்டு இருக்கேன்.
வீடியோ போடணும், போட்டு 2-3 நாள் ஆச்சு,
போடலையா?
போடலை. நிறைய பேர் கேட்குறாங்க, ராணி கேங்க ராணி கேங்க அப்படி கேட்குறாங்க.
அப்படியா? என்ன கேட்டாங்களா?
பின்ன என் தங்கச்சிக்கு போகிறேன், அண்ணி எங்க அண்ணி எங்க அப்படி கேட்குறாங்க.
சரி சரி சரி. வீட்டில் பாப்பா பார்த்துக்கணும்லங்க.
பாப்பாவா?
ஆ
மூணாவது பாப்பாவா?
என்னது?
போங்க. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
என்ன சொன்னீங்க? எனக்கு கேட்கல.
ஐயோ,
என்ன நடந்துட்டு இருக்கீங்க?
வந்துட்டியா? ஒன்றும் இல்லைம்மா, சும்மா பேசிக்கிட்டு
ஒன்றும் இல்லைம்மா,
இல்ல இப்ப என்னமோ
இருந்தோம்.
பேசிக்கிட்டு.
பேசுனீங்க, என்ன பேசுனீங்க?
ஒன்றும் இல்லை, தங்கி வீடியோ போட போறேன்.
என்னமோ மூணாவது பாப்பான்னு கேட்டுச்சு.
ஆமா, சும்மா சொன்னேன்.
ஆஸ்பத்திரியில போய் உடம்பு குறைக்க சொல்லிட்டு இருக்காரு. நீங்க என்ன மூணாவது பாப்பா?
யார் உடம்பு குறைக்க சொன்னா?
உங்க உடம்புதான் டாக்டர் தான் சொன்னாங்க.
யார் சொன்னா? உனக்கும் தெரிஞ்சு போச்சா?
ஆமா,
சரி, குறைச்சிருவோம். வீடியோ போடலாமா கேட்டுட்டே இருக்காங்க, அதுக்கு தான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
வீடியோ தானே? இந்த பிளவுஸ் இன்னைக்கு சூப்பரா இருக்குல்ல?
இது கூட போட்டுக்கலாமே, இது நல்லா தான் இருக்கு.
இந்த வீடியோவா?
ஆ
இந்த வீடியோ போடலாம்,
இதை போட்டுருவோமா?
போடலாமா?
பேக் டிசைன் போடுவோமா, ஸ்லீவ் டிசைன் போடுவோமா?
ரெண்டுமே போட்டுருவோம். ரெண்டுமே சூப்பரா இருக்கு.
பாரு டிசைன் எப்படி இருக்கு பாரு.
இதோ வரேன்.
எந்திரிங்க பாப்போம்.
எங்க திரும்ப பார்ப்போம்.
இதோ நல்லா இருக்கா?
20 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த சேலை.
நல்லா இருக்கா? நல்லா இல்லையா?
திரும்ப ராணி கிழவிக்கு டிசைனை பத்தியா?
கிழவனுக்கு ரொம்ப கொழுப்பு தான்.
நானும் தாத்தா தான், நீயும் பாட்டி தான்.
ஆ
இதே டிசைன் போடுமா, ஸ்லீவ் டிசைன் போடுவோமா?
நல்லா ஸ்லீவும் போடுவோம்.
பேக் டிசைனும் போட்டுருவோம்.
சரி, ஃபர்ஸ்ட் இந்த ஸ்லீவை போட்டுருவோம்.
நான் பேக்
ம்
ரெண்டாவது பேக்ல இதே டிசைனே போட்டுருவோம்.
ம்
இதெல்லாம் 20, இந்த சேலை 20 வருஷம் இருக்குல்ல ராணி?
ஆ இருக்குங்க.
20 வருஷம்.
ஆனா அப்படி பார்த்தா தெரியல, மேட்டா இருக்கு.
சட்டை வந்து புதுசாக தைச்சேன். சேலை தான் 20 வருஷம் ஆச்சு, சட்டை புதுசாக தைச்சது.
ம்
அதனால சேலையும் புதுசாக இருக்க மாதிரி இருக்கு. Right right, okay okay. சரி, அப்போ இதே வீடியோ போட்டுருவோமா? சரி, அவங்களுக்கும் தெரியப்படுத்திடலாமா? அதாவது இன்னைக்கு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்க ராணி இங்கே தான் நிற்கிறியா?
இங்கே தாங்க இருக்கேன், நீங்கள் மறைச்சிக்கிட்டீங்க.
அதாவது இதே மெத்தடில் ரொம்ப ஈஸியாக இந்த ஸ்லீவ் வந்து நம்ம தைச்சோம்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது இப்போ உள்ள ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி அழகாக இருக்கும். சாரி பழசாக இருந்தாலும் சரி, ப்ளவுஸ் புது மாடலில் தைச்சோம்னா இந்த மாதிரி வித்தியாசமாக இருக்கும்.
புது சாரி ஆயிரும், சாரியும் புதுசாயிரும்.
என்ன ராணி? சாரி புதுசாக இருக்கும், நம்மளும் ஓயாமல் சேலை எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சட்டை எடுத்து மாடலாக தைச்சா போதும்.
ஓ ம்
என்ன செல்வமணி, சரிதானே?
சரிதான்.
சரியாக தானே அண்ணன் சொல்லியிருக்கேன். சரி, ரைட். உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஃபஸ்ட்டு இந்த ஸ்லீவ் நான் தச்சு காமிச்சிடுறேன். ஓகேவா? என்ன ராணி, வீடியோக்குள்ளே போகலாமா?
ஓகே.
வீடியோக்குள்ளே போகலாமா?
ம் போகலாம். ம்
நீங்களும் வரீங்களா? வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லீவோட மாடல் தைக்க போகிறோம். அந்த ஒரிஜினல் மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி நெட்டு கிளாத் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு, ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் பாடி பீஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இந்தா இருக்கு இல்லையா, பேக்கில் வந்து இதே மாதிரி நெட்டு கிளாத் வச்சு அந்த மாடல் போட்டிருக்கிறேன். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இதுவும் நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இதில் சென்டரில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மணி வச்சு தைச்சிக்கோங்க மாடலுக்கு. பட்டு சேலையாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஸ்டோன் வச்சது வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும்.
இல்லை ஃபேன்சி சேலையாக இருந்துச்சுன்னா அழகாக குட்டி குட்டி மணி மாதிரி ஏதாவது வச்சுட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி ப்ளவுஸ் தைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அதில் வச்சுக்கலாம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டு நல்லா ப்ராடாக கொடுத்துருக்குறேன். இந்த ப்ளவுஸ் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும், போட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் தச்சு எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு ஒரு வீடியோ நான் போடுறேன். இப்போ வந்து ஸ்லீவ் மட்டும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். லைனிங் வந்து அப்படியே வச்சுருவோம். ஃபஸ்ட்டு லைனிங் வேண்டாம், அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நெட்டு கிளாத் இருக்கு இல்லையா, ஏன்னா இந்த ஸ்லீவோட லென்த்து பார்த்தீங்கன்னா 10.5 இன்ச்சு. அந்த 10.5 இன்ச்சு ஃபுல்லாக நான் எடுத்துருக்கிறேன். ஆனால் அவ்வளோ தேவைப்படாது. நார்மல் ஸ்லீவ் வைக்கணும்னு தான் கட்டிங் பண்ணது. இப்போ அந்த நெட்டு கிளாத் இதில் சேர்க்கணுங்கிறதுனால நமக்கு இவ்வளோ துணி தேவைப்படாது. ஃபஸ்ட்டு நெட்டு கிளாத்தை கம்ப்ளீட் பண்ணிடுவோம். நெட்டு நல்ல கிளாத்தாக இருந்துச்சுன்னா சிங்கிளாக இருந்தால் போதும். சப்போஸ் அந்த நெட்டு கிளாத்து சரியில்லாமல் இருந்துச்சுன்னா டபுளாக வச்சுக்கோங்க. இல்லை ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, என்னால் போட முடியாது எதுவும் சொல்லுவாங்கன்னா டபுளாக கொடுத்துக்கோங்க. டபுளாக கொடுத்தீங்கன்னா கூட கொஞ்சம் திக்னஸாக கிடைக்கும், அவ்வளோ வேறு ஒன்றும் இல்லை. டபுளாக கொடுத்தோம்னா கூட கொஞ்ச நாள் உழைக்கும், அது ஒன்று இருக்குது. இப்போ என்ன பண்ணுறோம்னா இந்த இருக்கு இல்லையா, ஒரு இன்ச்சு கனெக்ட் பண்ணி நான் மடித்து அயன் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி ஒரு முக்கால் இன்ச்சோ ஆஃப் இன்ச்சு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது மாதிரி அடுத்தடுத்து பெருசு அப்புறம் சின்ன சின்னது அந்த மாதிரி வைக்கிறதுக்காக நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இது என்ன பண்ணுறோன்னா ஃபஸ்ட்டு இது மேலே வச்சு ஒரு தையல் போட்டுக்கோங்க. ரைட்டா? இதுதான் பார்டர் எண்டு. இழுத்துறாமல் தைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது வச்சுட்டோமா, இதை தைச்சிட்டு அப்படியே இதை உள்பக்கம் அப்படி மாற்றி வச்சுருங்க. அப்போ நம்மளுக்கு வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். உள்பக்கம் பிசுறு தெரியாது, வெளியில் அப்படியே க்ளோஸ் ஆன மாதிரி இருக்கும். சரியா? ரைட்டா? இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இந்த ஒரு முக்கால் இன்ச்சு கனெக்ட் பண்ணி எடுத்துருக்கோம் இல்லையா, உங்களுக்கு எவ்வளோ அகலம் வேணுமோ அந்த அகலத்துக்கு எடுத்துக்கோங்க. பிசுறு உள்ளே போகிற மாதிரி வச்சுட்டு உங்களுக்கு எவ்வளோ தூரம் லாங்கில் வேணுமா இல்லை பக்கத்தில் வேணுமா அப்படிங்கிற அளவு பார்த்துட்டு ஒரே அளவு கனெக்ட் பண்ணி வச்சு தச்சுக்கோங்க. அந்த அளவு வந்து ஒரே மாதிரி இருக்கட்டும்.
ரைட்டா? இப்போ அதே மாதிரி இன்னொரு பீஸ் வச்சிடலாம். இது வந்து நம்மளுக்கு எவ்வளோ தூரம் வேணுமோ அவ்வளோ தூரம் வச்சுக்கலாம். இல்லை கை ஃபுல்லாக வைக்கிறனாலும் வச்சுக்கோங்க. நான் சும்மா லிமிட்டாக தான் வைக்கிறேன். ரைட்டா? இது போதுமானு பார்த்துக்கோங்க. இல்லை இன்னொரு இது வைக்கணுன்னாலும் வச்சுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தூரம் வேணுமோ அந்தளவுக்கு வச்சுக்கோங்க. என்னை கேட்டால் 3 இது போதும். இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த ஸ்லீவுக்கு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்துக்கலாம். ஸ்லீவுக்கு வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி இவ்வளோ தேவைப்படாது. ஸ்லீவை இது மேலே வச்சு அட்டாச் பண்ணிக்கோங்க. எவ்வளோ தூரம் வேணுமோ அந்த தூரத்துக்கு வச்சுக்கோங்க. இல்லை உள்ளே கூடி அடித்து இங்கிட்டு பெரட்டினாலும் பெரட்டிக்கலாம். தையல் தெரியாமல் இருக்கணும், அந்த மாதிரியும் பண்ணிக்கோங்க. த்ரெட்டு கட் ஆயிடுச்சு. ரைட், அவ்வளோதான். இந்த ஸ்லீவில் வந்து நம்ம லைனிங் இங்கேருந்து லைனிங் எடுத்துக்கோங்க. அதாவது இந்த இடத்துலேருந்து லைனிங் எடுத்துக்கோங்க. இந்த இருக்குல்ல, இல்லை சில பேர் லைனிங் இல்லாமலே போட்டுறீங்கன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை, லைனிங் இல்லாமலே போட்டுக்கலாம். லைனிங்கை இதுலேருந்து இங்கே தைச்சிக்கோங்க. தைச்சிங்கன்னா மேலே மட்டும் லைனிங் இருக்கும், கீழே லைனிங் இல்லாமல் இருக்கும். இல்லை எனக்கு இது கொஞ்சம் ஓகே தான், அந்த துணி நல்லா திக்னஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் சுத்தமாக லைனிங் வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
அப்போது நம்மளோட அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 10.5 இன்ச்சு தான். அப்போது நமக்கு இவ்வளோ தான் தேவைப்படும். நீங்கள் ஸ்லீவோட அளவு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த அளவு கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணுங்கள். அப்படியே கட் பண்ணிடாதீங்க. கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஈஸியான வழி இந்த அளவு பார்க்குறதுக்கு இதுலேருந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு உள்ளே தையலுக்கு விட்டுருக்கேன்னா அப்படியே அட்டாச் பண்ண வேண்டியதுதான். இவ்வளோதான். இந்த நெட்டு நீங்கள் எவ்வளோ தூரம் சேர்க்கணுமோ அவ்வளோ தூரம் சேர்த்துக்கோங்க. அது உங்களோட சாய்ஸ், உங்கள் விருப்பம்தான். இப்போ இதே மாதிரி இன்னொரு பக்கம் தைக்கணும்ல, அது மாதிரி நீங்களும் தைச்சிக்கோங்க. அட்டாச் பண்ணிவிட்டு உள்ளே இதுலேயும் கூட உள்ள சின்ன சின்ன பீட்ஸ்லாம் ஏதாவது வித்தியாசமாக மாடல் நிறைய பண்ணலாம். இது துணி வந்து டிசைனாக இருக்கிறதுனால அந்த மாதிரி வேண்டியதில்லை. ரைட்டா? இன்னொரு பீஸ். இந்த பக்கம் ஸ்லீவ் அதே மாதிரி லைட்டாக கீறிக்கோங்க. அங்கே எவ்வளோ தூரம் வச்சிங்களோ அதே அளவு கனெக்ட் பண்ணி இதையும் வச்சுக்கோங்க.
இருக்குல்ல, இந்த அளவு வந்து மாறிடக்கூடாது. ஒரு ஸ்லீவ் வெட்டினதுனால ஈஸியாக போயிடும். இதை வச்சு அப்படியே காப்பி பண்ணிக்கலாம். ரைட்டா? ஸ்லீவ் ரெடி பண்ணிட்டேன். இந்த ஸ்லீவில் வந்து லைனிங் தேவையில்லை. உங்களுக்கு தேவைன்னா லைனிங் போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த திக்கான துணி இருக்கும்போது லைனிங் தேவையில்லை. கொஞ்சம் லேசான மெட்டீரியல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைனிங் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி நெட்டு கிளாத்தும் டபுளாக கொடுத்துக்கோங்க. உள்ளே இப்போ குடஞ்சி எடுக்கணும்ல, நீங்கள் எப்பயும் போல் அந்த ஆஃப் இன்ச்சு எடுப்போம் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. கையோட சுற்றளவு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த என்ட்ரன்ஸில் இந்த இதில் ஆம்கோலில் வரும்போது, ஏன்னா இது ரவுண்டு தையல் தான் தைக்கிறீங்க, இப்படி வச்சு பார்த்துக்கிட்டு கூட தையல் போட்டுக்கோங்க. அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னொரு தையல் ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு, இன்னொரு பக்கம் இதுக்கும் அதே மாதிரி தான். அந்த பக்கம் எப்படி மார்க் பண்ணீங்களோ அது மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களோட பாடி மெஷர்மெண்ட் எவ்வளோ தைக்கிறீங்களோ அதை கணக்கு பண்ணிக்கோங்க.
ரைட், இந்த ரெண்டு குடஞ்சி எடுத்துருக்குறோமா, அப்போது ஃப்ரண்ட் பக்கம் தான் அந்த குடஞ்சி எடுத்தது வரணும் இல்லையா? அதை கனெக்ட் பண்ணி வச்சிடலாம். ஜாயிண்ட் பேக்கில் போகிற மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டு ஜாயிண்ட்டும் அந்த பிசுறு பேக்கில் போகிற மாதிரி வச்சுக்கோங்க. ஜாயிண்ட் ரெண்டும் ஒன்று போல் இருக்கிற மாதிரி வச்சுட்டு தையல் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இந்த அர்க்காத்து வந்து சென்டரில் வர மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது ஷோல்டரும் அர்க்காத்தும் ஒன்றா மேட்ச் ஆகணும். ரைட், ஓகேவா? இந்த ரவுண்ட் வந்து இப்படி அழகாக இப்படி உட்காரணும். ஜாயிண்ட் ரெண்டும் கரெக்டாக இப்படி மேட்ச் ஆகணும். ஃப்ரண்ட்லேயும் இந்த கட்டு வந்து அழகாக இருக்கணும். சப்போஸ் ப்ளவுஸ் கொஞ்சம் லூஸாக இருந்தால் கூட அந்த கட்டிங் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும். அந்த மாதிரி தைச்சிக்கோங்க. இப்போ அதே மாதிரி இந்த பக்கமும் பிசுறு வந்து ரெண்டையும் பேக்கில் போகிற மாதிரி வச்சுக்கோங்க. ஜாயிண்ட் ரெண்டும் ஒன்றா மேட்ச் பண்ணிக்கிட்டு பாடி பீஸும் ஸ்லீவும் ஒரே அளவு வச்சுக்கோங்க. சரியா? ஒன்று பெருசு ஒன்று சின்ன மாற்றி இது வச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்காது. மறக்காமல் பிசுறு பேக் சைடில் போகணும். ரைட், இந்த ஸ்லீவும் அட்டாச் பண்ணி முடிச்சிட்டோம். அட்டாச் பண்ணோன்னே உங்களுக்கு தெரியும், இந்த இருக்கு இல்லையா, கட்டிங் வந்து அப்படி அழகாக உட்காரும். அப்போ ப்ளவுஸ் போடும்போது சூப்பராக இருக்கும். பேக்லேயும் அதே மாதிரி தான். ரைட்டா? இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் நம்ம என்ன கலர் ப்ளவுஸோ அதுக்கேற்ற மாதிரி நெட்டு கிளாத் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாம், பிங்க், அதில் உள்ள அதே பிங்க் யூஸ் பண்ணலாம். நான் வந்து ஸ்கின் கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த ஸ்கின்னோட ஒத்து போகிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா அந்த சாரியில் அந்த மாதிரி இருக்குது. அதனால் மற்றபடி உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ வித்தியாசமான கலர் கூட, இப்போது இது இந்த பிங்க் கலர் அதிகமாக இருக்குது, ஆனால் நீங்கள் ப்ளூ கலர் இதில் இருக்கா, ப்ளூ கலர் சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். கான்ட்ராஸ்டாக வித்தியாசமான கலர் மாற்றி கூட சேர்த்துக்கலாம். பட்டு சேலைக்கும் சூப்பராக இருக்கும் இந்த மாடல். ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் போட்டுட்டு போகும்போது. இந்த ப்ளவுஸை போடும்போது நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு தான், கஷ்டமில்லாத ஒரு மாடல், யார் வேணாலும் தைக்கலாம். நான் சொன்ன மாதிரி சின்ன சின்ன இந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை பார்க்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். எங்க நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, பார்க்கலாம். இப்போ தச்ச இந்த ஸ்லீவ் மாடல் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்சால் நீங்கள் தச்சது ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோட ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அடுத்த பதிவில் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது எங்களோட கடமை.
நம்மளோட கடமை. ம்.
பாய்.
பாய்.